போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆட்சி ஈஸ்வரர் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகளாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மொழிவேணி என் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் ராமேகவுண்டன்புதூர் அருள்மிகு ஆட்சி ஈஸ்வரர் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நற்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றி தூயுடை உடுத்துகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாய் என அகத்தால் உண்ணி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியாராதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்து கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து இளையில் மாமணி வண்ண உருவரோ தொலைவிலாக்கதவும் துணை நீக்குமே என திருவாயில் திறந்து ஏதங்களறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் புள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு ஆட்சீஸ்வரப் பெருமானுடைய திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவியென போதுடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் புகுகிறோம். நெருநல் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கை மணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று கலயம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து, ஐயமுதம், நெய், பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். வன்கனி பொழிவுகள், இளநீர், சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல ஆட்சி ஈஸ்வர பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். ஆடை அணிகலன்களை அணிவித்து திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னாயிரநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் வழக்காய நாதா போற்றி, நான் முகற்கும் ஆர்க்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற ரமணனடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்மழுதை ஒழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு ஆட்சீஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர் அருளிச் செய்த 7ஆம் திருமுறை 80வது திருப்பதிகம் திருக்கேதீசரம். நத்தாருடை ஞானன்பசு ஏரின் நனைகவிழ்வாய் மத்தம் மத யானையுரி போர்த்த மழுவாளன் பத்தாகிய தொண்டர் தொழுவாளாவியின் கரைமேல் செத்தாரெழும் பணிவாந்திரு கேதீச்சரத்தானே.
சுடுவார் பொடி நீரும் நலதுண்டப் பிறைகீழும் கடமார்கழி யானையுரி அணிந்த கரை கண்டன் பரவேரிடை மடவாளொடு பாலாவியின் கரைமேல் திடமாவுரைகின்றான் திருகேத்தீச்சரத்தானே. கரையார் கடல் சூழ்ந்த கழி மாதோட்ட நன்னகருள் சிறையார் பொழில் வண்டியாள் செய்யும் திருக்கேத்தீச்சரத்தானே. மறையார் புகழூரன் அடி தொண்டன் உரை செய்த குறையாத்தமிழ் பத்தும் சொல்லக்கூடா கொடுவினையே. பார்வாடும் பாதாளர் வாடும் விண்ணோர் தாம்பாடும் ஆர்பாடும் சாரா வகையருளி ஆண்டு கொண்ட நேர்பாடல் பாடி நினைப்பரிய தனிப்பெரியோன் சீர்பாடல் பாடினாம் செல்லோனும் கொட்டாமோ. திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் அருளிய பெரிய புராணம். சுற்றத்தார் யானும் அறியா வகை சுடர்வாள் பொற்பலகையும் தாமே கொண்டு புறம்போந்து மற்றவன் முன் சொல்லிவரக் குறித்த அக்களத்தே பற்றலனை முன்பு வரப் பார்த்துத் தனி நின்றார். திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து 12 திருமுறைகளினுடைய சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் பாச உண்மை. அவையே தானேயாய் இருவினையின் போக்கு வரவு புரிய ஆணையின் நீக்கமின்றி நிற்கும் அன்றே. செய்யாய் கரியாந்தொழும் வெல்லினம் சேவையூர் போய் மையார் முழுவால் பாகா ஐயா விழி நீர் பெய்புற நீர் பெரிது அன்பினோடு கையாள் தொழுது ஏத்தி நின் கூத்தினைக் காணுமாறே. வாழ்க அந்தனர் வானவரானினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துய தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவலந்தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீர் ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம்.
எல்லாம் வல்ல அருள்மிகு ஆட்சீஸ்வரப் பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அன்பு, கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், வாய்மை, தவம், சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து வணங்குகின்றோம். போற்றியோம் நம சிவாய.